புரட்டாசி மாத சனி மகா பிரதோஷம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, அதாவது மூன்றாம் சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையிலே வரும் சனி மகா பிரதோஷம் அனைத்து சனி பிரதோஷத்திலையும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சனி மகா பிரதோஷம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலே சனி இருந்தாலும், இரண்டாம் இடத்திலே சனி இருந்தாலும், ஏழாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், பனிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும், திருமண தடைகளில் இந்த சனி பகவானால் நமக்கு திருமண தடை ஏற்படுகிறதே என்று இருந்தாலும், இந்த மூன்றாம் சனிக்கிழமையிலே வருகின்ற மகா சனி பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் உங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கத்தில் இருந்து விடுபட்டு நன்மையை தரும் என்றது முன்னோருடைய வாக்கு. இதில் கலந்து கொண்டு பயனடைவோம். நல்லதே நடக்கும்.